மேசராசி அன்பர்களே, இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களே, குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். நீண்ட நாள் முயற்சி நிறைவேறும். எதிர்பார்த்த வருவாய் வந்து சேரும். ஒரு சிலர் சுப காரியங்களில் பங்கேற்பீர்கள். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். வருமானம் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய ராசி பலன். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்ப்புகள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவிற்கு வரும். தொழிலில் போட்டியாளர்கள் விலகுவர். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய ராசி பலன். எதிர்பார்த்த வருவாய் வந்து சேரும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட சிக்கல்களை பேசி தீர்ப்பீர்கள். பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். பணியாளர்கள் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். வீடு தேடி வருவோருக்கு உதவி செய்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, இன்றைய ராசி பலன். உங்கள் செயல்களில் சில தடைகள் ஏற்படும். உதவி புரிவதாக சொன்னவர்கள் விலகிச் செல்வார்கள். உடலில் சோர்வு தோன்றும். வரவு செலவில் நெருக்கடி உண்டாகும். கடும் போராட்டத்திற்கு பின்பு உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். அதிகரிக்கும் விரயங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய ராசி பலன். துணிச்சலுடன் செயல்பட்டு உங்கள் செயலில் லாபம் காண்பீர்கள். எதிர்பார்ப்பு எளிதாக நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். விமர்சனங்களை ஒதுக்கி வைத்து செயல்படுவீர்கள். நினைத்ததை சாதிப்பீர்கள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டு. வருமானம் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய ராசி பலன். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். செலவுகள் கட்டுப்படும். எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். நிதிநிலை உயரும். எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்புண்டாகும். வரவின் காரணமாக சேமிப்பு உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய ராசி பலன். மனதில் தேவையற்ற குழப்பம் உண்டாகும். உங்கள் கவனக்குறைவால் ஒரு முயற்சி நிறைவேறாமல் போகும். நிதானத்துடன் செயல்படுவது நன்மையாகும். செயல்களில் தடுமாற்றம், எதிர்பார்த்த ஒன்றில் தாமதம் ஏற்படும். மனதில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் பயணத்தில் கூடுதல் கவனம் தேவை. விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய ராசி பலன். திடீர் செலவுகளால் சங்கடம் அடைவீர்கள். உங்கள் முயற்சியில் தடையும் தாமதமும் ஏற்படும். வரவு செலவில் கவனம் தேவை. உழைப்பின் வழியே உங்கள் செயல்களில் சாதகமான நிலையை காண்பீர்கள். அலைச்சல் அதிகரிக்கும். மனம் சோர்வடையும். ஆலய வழிபாடு நன்மையளிக்கும். வாகன வழி செலவு உண்டாகும்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய ராசி பலன். உங்களின் எதிர்பார்ப்புகள் இன்று எளிதாக நிறைவேறும். வரவேண்டிய பணம் வீடு தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். முயற்சியில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தினர் ஒத்துழைப்புடன் ஒரு செயல் நிறைவேறும். பெற்றோரின் ஆசீர்வாதம் உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, பங்கு வர்த்தகத்தில் லாபம் காண்பீர்கள். நண்பர்கள் வழியே எதிர்பார்த்த தகவல் வரும். உற்சாகமாக செயல்படுவீர்கள். தொழிலை விரிவுபடுத்த எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரும். உங்கள் எண்ணம் பூர்த்தியாகும். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய ராசி பலன். தடைப்பட்டிருந்த முயற்சி இன்று நிறைவேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். இறை வழிபாட்டில் ஈடுபடுவீர்கள். செயல்களில் சிரமம் ஏற்பட்டாலும் உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். சுப காரியங்களில் பங்கு பெறுவீர்கள். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். மீனராசி அன்பர்களே, இன்றைய ராசி பலன். மனதில் தேவையற்ற சங்கடம் தோன்றும். செயல்கள் தாமதமாகும். எதிர்பார்ப்புகள் தள்ளி போகும். வழக்கமான பணிகளும் கவனமுடன் செயல்படுவது நன்மையாகும். பணிபுரியும் இடத்தில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும்.